ரீனாக்கா, எங்க எல்லாரும் சீக்கிரமா வாங்கன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா கூப்பிட்டீங்க. இப்ப அமைதியா இருக்கீங்க. எதுக்குக்கா எங்க எல்லாருமே வந்து சீக்கிரமா வாங்க வாங்கன்னு கூப்பிட்டீங்க?
அதுவா ரோஸ், உங்க எல்லாருக்கும் நான் ஒரு சூப்பரான சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். இன்னைக்கு கிறிஸ்மஸ் இல்லையா, அதனால உங்களுக்கு ஒரு சூப்பரான சர்ப்ரைஸ். இருங்க, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். இதுதான் உங்களுக்கான சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு. இந்த கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காக தான் உங்க எல்லாரையும் நான் சீக்கிரமா வர சொன்னேன். இந்த கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்கும்னு கெஸ் பண்ணுங்க. இந்த கிஃப்ட் வந்து உங்க எல்லாருக்கும் தான்.
ரீனாக்கா, இம்புட்டு பெரிய கிஃப்டா? எங்களுக்கு இம்புட்டு பெரிய கிஃப்ட் கொடுக்குறீங்க? ஓ, இன்னைக்கு கிறிஸ்மஸ்ன்றதுனால எங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கிஃப்ட்டோ? ஏ, இந்த கிஃப்ட்டுக்குள்ள என்னக்கா இருக்கு? எங்களுக்கு தெரியலையே, நீங்களே சொல்லுங்க.
அக்கா, இந்த கிஃப்ட்டுக்குள்ள என்னக்கா இருக்கு? எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு, காமிங்கக்கா. இதுக்குள்ள என்ன கிஃப்ட்டுக்கா இருக்கு? என்னது இப்பவே கிஃப்ட் ஓபன் பண்ணி காமிக்கணும்? அதெல்லாம் இல்லை, உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு. அது என்னன்னா, உங்களுக்கு ஒரு காம்படிஷன் வைக்க போறேன். இந்த கிஃப்ட் அப்படியே சும்மா கொடுக்க முடியாதுல்ல.
என்னது காம்படிஷனா? அது என்ன காம்படிஷனுக்கா? கிஃப்டையும் கொடுத்துட்டு அதை பிரிக்க வேணான்னு வேற சொல்றீங்க. சரி சொல்லுங்க.
டேய் சுனில், இது உனக்கு பிடிச்ச காம்படிஷன் தான்டா, Colouring game சேலஞ்ச்டா. அதுக்காக நான் ரெண்டு பிக்சருமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். இதுக்குள்ள வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே கலர் பண்ணிடலாம். அதுக்கு கீழவே எந்த நம்பருக்கு எந்த கலர் அடிக்கணும்னு மென்ஷனும் பண்ணியிருக்கேன். நீங்கள் 4 பேரும் 2 டீமாக பிரிஞ்சு நீங்கள் இந்த ரெண்டுத்துலேயும் கலர் பண்ணணும். யார் வின் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அந்த பெரிய கிஃப்ட், அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? இதுதான் வந்து சர்ப்ரைஸ். இந்த கேம் வந்து வைக்கணும்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்க இல்லையா, அதனால தான் நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த கேமே வச்சுட்டேன். இந்த கேமும் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கலாம். நீங்கள் கேட்டுகிட்டே இருந்ததுனால தான் நான் இந்த கேம் வந்து சூஸ் பண்ணேன். சரி ஓகே, நீங்கள் 2 டீமாக பிரிஞ்சு இதில் வந்து கலர் பண்ணுங்கள். ஓகேவா? யார் யாரெல்லாம் டீம் பிரிக்க போகிறீங்கன்னு வந்து ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் டீமு?
ரீனாக்கா, இந்த Colouring game தான் வைக்க போறேன்னு சொன்னீங்களா? சரி சரி, இந்த கேம் கூட ஜாலியா தான் இருக்கும். நாங்க கூட கேட்டுட்டே இருந்தோமே, அதனால தான் இந்த கேம் செலக்ட் பண்ணீங்களா? சரி சரி, இப்போ என்னக்கா பண்ணணும்? எனக்கு வந்து இந்த கிறிஸ்மஸ் தாத்தா வேணாம், அந்த சின்ன கிறிஸ்மஸ் தாத்தா தாக்கா எங்களுக்கு வேணும். இந்த பெரிய கிறிஸ்மஸ் தாத்தா வேணாம்.
டேய் சுனில், நீங்க ரெண்டு பேருமே டீமா இருங்க. நானும் அஞ்சலியும் டீமா இருக்கிறோம். எங்களுக்கு வந்து அந்த பெரிய கிறிஸ்மஸ் தாத்தா தான்க்கா வேணும். நாங்க அதை கலர் பண்றோம். இதை வந்து அவங்க கலர் பண்ணுவாங்கக்கா. நீங்க மாத்தி வச்சிருங்கக்கா.
சரி சரி ஓகே, நான் வந்து மாற்றி வச்சிடுறேன். உங்களுக்கு வந்து அந்த சின்ன கிறிஸ்மஸ் தாத்தா வேணுமா, அதை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அஸ்ரா டீம் வந்து இந்த பெரிய கிறிஸ்மஸ் தாத்தா வச்சுருக்கோம். இதை வந்து நீங்கள் க்ரையான்ஸை வச்சு மட்டும்தான் கலர் பண்ணணும். நான் ஸ்கெட்சு வேறு எதுவுமே உங்களுக்கு தர மாட்டேன். க்ரையான்ஸை வச்சு நீங்கள் அழகாக கலர் பண்ணணும்.
அக்கா இப்ப பாருங்க நான் எப்படி கலர் பண்றேன்னு. அந்த ரெண்டுனா இங்க ரெட்டு அதானக்கா, அங்க நம்பர் கொடுத்துருக்காங்களே அதுக்கேத்த மாதிரி நான் இங்க கலர் பண்ண அதானே. ஐயோ கொஞ்சம் வெளியே போயிடுச்சே.
ஏய் சுனில், கரெக்டா கலர் பண்ணு. நீ ஒழுங்கா கலர் பண்ணாதான் அந்த பெரிய gift நமக்கு கிடைக்கும். நீ இந்த மாதிரி தப்பு தப்பா கலர் பண்ணா நமக்கு கிஃப்டே தர மாட்டாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா கலர் பண்ணு. அந்த அக்காவே தான் நம்பர்ஸ்லாம் கொடுத்துட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் இப்படி தப்பு தப்பா நீ கலர் பண்ற? கொஞ்சம் பார்த்து கலர் பண்ணு.
ஏ ரோஸ், இப்ப பாரு நான் எப்படி கலர் பண்றேன்னு. இப்ப பாரு டக்கு டக்குன்னு கலர் பண்ணி முடிச்சிருவேன். அக்கா கிஃப்ட் ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க, எங்களுக்கு தான் அந்த கிஃப்ட் எப்படியும் போவோம். அவங்க ரெண்டு பேருக்கும் கண்டிப்பா கிஃப்ட் போகாது. ஃபர்ஸ்ட் நான் எல்லாருக்கும் ஒரே கலரா வந்து கொடுத்துட்றேன். அந்த ரெட்டு வந்து எங்கெல்லாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் ஃபர்ஸ்ட் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறமா ரோஸ் மீதிலாம் நீ கலர் பண்ணிடு. அப்படியே டக்கு டக்குன்னு கலர் பண்ணோம்னா நம்ம தான் வின் பண்ணிடுவோமே.
டி சுனில், இங்க என்னடா ஃபர்ஸ்ட்டுக்கு ஒயிட்னு கொடுத்துருக்காங்க. நம்ம கிட்ட ஒயிட்டே இல்ல, அதனால நம்ம இந்த சாண்டல் யூஸ் பண்ணிப்போமா? இந்த ஸ்கின் கலரே நம்ம வந்து யூஸ் பண்ணிப்போம். அக்கா, நாங்க வந்து ஒயிட்டுக்கு பதில் இந்த ஸ்கின் கலருக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். ஏன்னா வந்து ஒயிட் கலர் இல்லைல்ல, அதனால நாங்க இந்த ஸ்கின் கலர் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம்க்கா.
Okay okay Rose, skin colour கொடுத்தாலும் நல்லா தான் இருக்கும், நீங்கள் அதுவே யூஸ் பண்ணிக்கோங்க.
ஏ ரோஸ், என்ன சொல்லிட்டு நீ மாத்தி மாத்தி அடிக்கிற? ஒழுங்கா அடி. ப்ளூவை தூக்கிட்டு போய் வேற கலர் அடிக்கிறதெல்லாம் படிக்கிற, ரெட் கலர் அடிக்கிற இடத்துல ப்ளூ அடிக்கிற. கூடு நான் அடிக்கிறேன் பாரு. இப்ப பாரு நான் எப்படி டக்கு டக்குன்னு அடிக்கிறேன். அக்கா நீங்க வர டைமிங் வர சொன்னீங்களே, 5 மினிட்ஸ்ல எங்களுக்கு வேணாம்க்கா, நாங்களாம் 2 மினிட்ஸ்லேயே முடிச்சிருவோம். அவங்களுக்கு தான் 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ், அரை மணி நேரம் கொடுத்தா கூட பத்தாது. எனக்கெல்லாம் அப்படி இல்லை. நான் பாருங்க இப்ப எப்படி டக்கு டக்குன்னு 2 நிமிஷத்துல முடிச்சிருவேன். அவ்வளவுதான், நாங்க ஃபுல்லாவே முடிக்க போறோம்க்கா.
ஏய் சுனில், நீ பேசி பேசி இங்க பாரு 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதுக்கே 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நீ பேசுறதுல தான் டைம் போகுது. ஒழுங்கா கலர் பண்ணு கூட, நானே கலர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பிரவுன் அடிக்கணுமா? கலர் பண்றானா உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கிற உன்னால தான் நம்ம தோக்க போறோம்னு நினைக்கிறேன். கலர் தப்பு தப்பா கொடுக்குற, வெளிய வெளிய குடு.
ஏ ரோஸ், நான் பேசிட்டு அடிச்சதுனால தான் நம்ம சீக்கிரமா முடிக்க முடிஞ்சதே. நீ கம்முன்னு இரு. அக்கா இங்க பாருங்க, நாங்க கலர் பண்ணி முடிச்சிட்டோம். எங்களுக்கு தானே கிஃப்ட். இங்க பாருங்க, நாங்க நீங்க சொன்ன டைம்குள்ளேயே முடிச்சிட்டோம்.
ஏ சுனில், கம்முனு இருடா, நாங்க கலர் பண்ணோம். நீ பேசிட்டே இருக்காத, அப்புறம் நாங்க என்ன கலர் பண்ணோம்னே மாத்திரு மறந்து எதனா தப்பு தப்பா கொடுத்துட போறோம். ஏ நீ கம்முனு இருடா. அக்கா, நாங்க எப்படி டக்கு டக்குன்னு கொடுக்குறோம் பாருங்க. அவங்களுக்காவது 3 மினிட்ஸ் ஆச்சு, எங்களுக்குலாம் வந்து 1 மினிட்டே போதும். நாங்கலாம் கலர் பண்ணி கலர் பண்ணி எக்ஸ்பர்ட்டுக்கா.
ஏன் அஸ்ரா அழகாக பார்த்து கொடு. என்ன இப்போ நான் கிறிஸ்மஸ் தாத்தாக்கு ரெட் அடிச்சிடுறேன். நம்ம ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கொடுத்துடலாம். அப்போ தான் உனக்கும் கை வலிக்காது இல்லையா? நீயே கலர் பண்ணால் கை வலிக்கும், அப்போ வந்து டைம் வந்து எக்ஸ்ட்ரா ஆகிடும். அதனால இப்போ நான் கொடுக்குறேன். நீ நிறைய கலர் கொடுத்தல, மீதி நான் கொடுக்குறேன். நான் கொஞ்ச நேரம் கொடுத்ததுக்கப்புறமா நீ கொஞ்ச நேரம் கொடு. அப்போ வந்து நம்ம ஈஸியாகவே முடிச்சிடலாம். நான் வந்து கிறிஸ்மஸ் தாத்தாக்கெல்லாம் வந்து முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட கொடுத்துறேன், மீதி எல்லாமே நீ கலர் பண்ணிடு.
ஏ அஞ்சலி, இங்க பாரு, நான் முடிக்க போறேன். இங்க பாரு, நான் டக்கு டக்குன்னு கலர் பண்ணிட்டேன். அக்கா, நாங்க முடிக்க போறோம். நீங்க டைமர் இப்பயே ஆஃப் பண்ணிடுங்க அக்கா. இங்க பாருங்க, நாங்க முடிச்சிட்டோம். ஏ அக்கா, இங்க பாருங்க, நாங்க எவ்வளவு சூப்பரா கலர் பண்ணிட்டோம்னு. எங்களுக்கு தானே gift கொடுப்பீங்க? அக்கா, யார் வின் பண்ணதுன்னு சொல்லுங்க அக்கா. நாங்களா இல்ல அவங்க டீமா?
ஓகே சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க? நீங்கள் ரெண்டு பேருமே சூப்பராக கலர் பண்ணியிருக்கீங்க. ரெண்டு பேருமே வந்து கொடுத்த கலருக்கு அழகாக பண்ணியிருக்கீங்க. ஆனால் உங்கள் எல்லாருக்கும் ஒன்று தெரியுமா, நான் சும்மா ப்ராங்க் பண்ணேன். இது காம்படிஷன்லாம் இல்லை. இந்த gift உங்கள் 4 பேருக்குமே தான். நீங்கள் வந்து கலர் பண்ணணும்னு கேட்டுகிட்டே இருந்தீங்களா? இன்றைக்கி வர கிறிஸ்மஸாக அதான் உங்களுக்கு ஸ்பெஷலாக எதனா பண்ணணும்னு இந்த காம்படிஷன் மாதிரி ஒன்று வச்சேன், அவ்வளோதான்.
ஏ அப்ப இது சும்மா தானே? அப்ப இருங்க, நான் இந்த gift பிரிக்கிறேன் சரியா? ஏ அப்ப gift பிரிக்கலாம்ல? இருங்க இருங்க, நான் பிரிக்கிறேன். அக்கா, இவ்ளோ பெரிய கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்க எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்குக்கா. ஏ நல்லா உள்ள டிங்கு டிங்குன்னு ஆடுது, என்னன்னு வேற தெரியலையே. ஏ இங்க பாருங்கப்பா, கிறிஸ்மஸ் ட்ரீ பா. ஏ அக்கா, இதுதான் நீங்க வாங்கி கொடுத்தீங்களா? ஏ சூப்பரா இருக்குதே கிறிஸ்மஸ் ட்ரீ, செம்ம சூப்பர்க்கா.
ரீனாக்கா, என்ன கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்கி கொடுத்துட்டீங்க? அதான் கிறிஸ்மஸ் ஸ்பெஷல்னு சொன்னீங்களா? நம்ம தெருவுல யாருமே கிறிஸ்மஸ் ட்ரீயே வைக்கல, நம்ம தான் வைக்க போறோமே.
ஏ இங்க பாத்தீங்களா, கிறிஸ்மஸ் ட்ரீ கூடயே நிறைய பொருளும் கொடுத்திருக்காங்க. அக்கா இது சீக்கிரமா செட் பண்ணுங்க.
ஆமாம், நம்ம தெருவில் யாருமே கிறிஸ்மஸ் ட்ரீயே வைக்கலல்ல, அதனால தான் நான் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்கிட்டு வந்தேன். இருங்க, இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை வந்து நம்ம அழகாக செட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கிளையெல்லாம் வந்து அழகாக எடுத்து விட்டுடலாம். எடுத்து விட்டால் நமக்கு வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து நல்லா பெருசாக வந்து கிடச்சிரும்.
அக்கா போங்க, நான் கூட எங்க அம்மா கிட்ட சொன்னேன். எங்க அம்மா கிட்ட எனக்கு ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்கி தாங்கம்மா, நம்ம வீட்டுல வந்து செட் பண்ணி வைக்கலாம், ரொம்ப சூப்பரா இருக்கும்னு சொன்னேன். ஆனா எங்க அம்மா ஸ்டார் மட்டும் தான் வாங்கி கொடுத்தாங்களே, கிறிஸ்மஸ் ட்ரீயே வாங்கி கொடுக்கல. இப்ப பாருங்க, நம்ம தெருவுலயே நம்ம தான் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கிறோம். செம்ம ஜாலியா இருக்க போகுது. போங்க. நைட்டுக்கு நம்ம கேக்லாம் வெட்டுவானே, சரியா? செம்ம ஜாலியா இருக்க போகுது.
அக்கா, இந்த கிறிஸ்மஸ் ட்ரீல இந்த ஆர்னமெண்ட்ஸ்லாம் வந்து மாட்டி விட்டதுக்கு அப்புறம் அழகாக இருக்குல்ல. இங்கே பார்த்தீங்களா அந்த கிறிஸ்மஸ் தாத்தா எவ்வளோ க்யூட்டாக இருக்காருன்னு. எல்லாமே அழகாக இருக்குக்கா. ரொம்ப தேங்க்ஸுக்கா, செம்ம சூப்பராக இருக்குது. இந்த கிஃப்ட் பாக்ஸ்லாம் இங்கே அடுக்கி வச்சிடலாம். அக்கா இருங்க, நான் இதை மாட்டி விடுறேன். இந்த கிறிஸ்மஸ் தாத்தாவை நான் பின்னாடி மாட்டி விட்டுறேன். வேணாம் வேணாம், முன்னாடியே மாட்டிடுறேன்.
ஹே இங்க பாருங்க, பெல்லில் கூட இருக்கு. அக்கா இந்த பெல்லை வந்து நம்ம இந்த பக்கம் அழகா மாட்டி விட்டுருவோம். ஏய் ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாமே செட் பண்ணியாச்சு. இந்த பெரிய பெல்லுக்கு பதிலா இந்த குட்டி பெல்லை நம்ம வச்சிடலாம். அப்ப வந்து இன்னுமே வந்து பார்க்க எலிகண்டா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும். வா, இப்ப ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம், ரொம்ப அழகாக இருக்குது. கிறிஸ்மஸ் ட்ரீயே ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஆமாம் அக்கா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப அழகா இருக்கு அக்கா. ஆமாம் ஆமாம், கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சதுக்கப்புறம் ரொம்ப அழகாக இருக்கு. சரி, பார்க்குற எல்லாருக்கும் விஷ் பண்ணிடலாமா? பார்க்குற எல்லாருக்கும் மேரி கிறிஸ்மஸ்.
உங்க எல்லாருக்கும் merry Christmas, happy Christmas, happy Christmas.
Okay, Christmas tree நம்ம ஃபுல்லாக செட் பண்ணிட்டோம்ல. நம்ம போய் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ எப்படி இருக்குன்னு கேட்கலாம். வாங்க, நம்ம எல்லாரும் போகலாம்.